இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய விசுவாசம் என்பது இருதயத்தில் விசுவாசிக்கிற விசுவாசம். It's a heart faith. இது மென்டல் ஃபெய்த் கிடையாது. இது என்னது? Heart faith. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்குது. அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். You are in complete control of your heart. நீங்க வேற எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கலாம். நீங்க உங்க புருஷனை மாற்ற முடியாம இருக்கலாம். சிலர் சொல்றாங்க மனைவி தாங்க பிரச்சனைன்னு. மனைவியை மாற்ற முடியாம இருக்கலாம். ஆனா உங்க இருதயத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இருக்கீங்களா? உங்க இருதயத்தை மாற்றி அதன் மூலமா எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க முடியும். ஏன்னா இருதயத்தை மாற்றக்கூடிய சக்தி உங்க கையில இருக்குது. உங்களுடைய இருதயத்தை ஒரு நல்ல விளை நிலம் போல கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். அதுல எதை விதைக்கிறீங்களோ அதுதான் என்ன பண்ண போகுது? வளரப்போகிறது. நீங்க நீங்க நினைச்சா கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து என்ன விதமாய் நீங்கள் இருக்க வேணுமோ அதற்கேற்ற விதத்தில் விதைக்க ஆரம்பித்தீர்கள் என்றால், சந்தோஷமாய் இருப்பதற்கு ஏற்ற விதைகளை அந்த விதமான வார்த்தைகளை விதைக்க ஆரம்பித்தால், செழிப்பாய் இருப்பதற்கு அதற்கேற்ற விதைகளை விதைக்க ஆரம்பித்தால், சுகமாய் இருப்பதற்கு அதற்கேற்ற விதைகளை விதைக்க ஆரம்பித்தால், வெற்றிகரமாக வாழ்வதற்கு சமாதானமாய் இருப்பதற்கு அதற்கேற்ற விதைகளை விதைக்க ஆரம்பித்தால் அது வளரும். எதை விதைக்கிறீர்களோ அது வளரும். இந்த இருதயத்தை கடவுள் அப்படி உண்டாக்கிட்டார். அதுதான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பிறப்பிக்கலாம், வளர்க்கலாம், விளைவிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நினைச்சா அதை பண்ணலாம். வேத வசனத்துல இருதயத்தை பற்றி படிக்க வேணும் என்று சொன்னால் சிம்பிளாக படிக்கலாம். நீங்கள் கன்கார்டன்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. கன்கார்டன்ஸ்னால் எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அது ஒரு அகராதி மாதிரி. அதாவது வேதத்தில் இப்போ ஹார்ட்டுன்ற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துலேருந்து வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இருதயம்ன்ற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அத்தனையும் லிஸ்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ சாஃப்ட்வேர்லலாம் வந்துருச்சு அது. இது புக்கும் விற்கிறாங்க, ஸ்ட்ராங்ஸ் கன்கார்டன்ஸ். சும்மா ஒரு சின்ன அந்த அந்த புக்கை வாங்கி அதில் ஹார்ட்டுன்ற இடத்துக்கு போயிட்டு ஹார்ட்டுன்றதை பற்றி வேதம் என்னெல்லாம் சொல்லுது, எங்கெல்லாம் வருது அந்த வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதும். ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா சிம்பிள் பைபிள் ஸ்டடி நீங்களே பண்ணி பாருங்கள். எத்தனை விதமான கண்டிஷன், எப்படிப்பட்ட இருதயங்கள்லாம் இருக்குதுன்றத கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது இருதயம் விதமான இருதயத்தை லிஸ்ட்டு போடலாம் உடனே. அவ்வளோ இருக்குது விவகாரம்.
வேதம் இருதயத்தை பற்றி அவ்வளோ பேசுது. ஹலோ, எக்கச்சக்கமான இருதய இருதயத்தை பற்றி அவ்வளோ விவகாரம் பாருங்க. கடகடகடன்னு ஐம்பது அறுபது, அந்த ஐம்பது அறுபத்தையும் ஒன்னொன்னையும் பற்றியும் ஒரு நாள் பிரசங்கம் பண்ணலாம். ஒரு வருஷம் அந்த பிரசங்கம் பண்ணி முடிக்குது. அவ்வளோ இருக்குது அங்கே. இருதயத்தை பற்றி வேதம் அவ்வளவு பிரதானமாக அதை போதிக்கிறது. சட்டையை பற்றி போதிக்கல. ஹலோ, என்ன விதமான உடை உடுத்த வேணும் என்று ரொம்ப அற்ப சொற்பமான இடத்துல தான் அங்கங்கே சொல்லி இருக்குது ஒழிய இருதயத்தை போல அது கிடையாது. ஆனால் பிசாசு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. எதை ரொம்ப குறைவாக சொல்லியிருக்குதோ அதை ரொம்ப பிரசங்கம் பண்ண வச்சு, எதை ரொம்ப அதிகமாக சொல்லியிருக்குதோ அதை பிரசங்கமே பண்ண விடாமல் பண்ணி கெடுத்துவிட்டான் எல்லாத்தையும். நம்மளும் அதுக்கு துணை போயிருக்கிறோம். ஹலோ, நம்மளும் கோயிலுக்கு போய் உட்காந்துட்டு பைபிளை வச்சுட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கோம். பைபிளில் என்ன சொல்லியிருந்து போய் திறந்து பார்க்குறதே கிடையாது. ஏன் இருதயத்தை பற்றி இவ்வளோ சொல்லி அதை ஒன்றும் பிரசங்கம் பண்ண மாட்டேங்க. சட்டை சட்டை சட்டைன்னு இது எவ்வளோ நீளம் இருக்கணும், முடி எவ்வளோ நீளம் இருக்கணும், இதே பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தா எப்படின்னு யாரும் கேட்டதே கிடையாது. நான் ஒரு நாள் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஒருத்தவங்க சொன்னாங்க, வாயை மூடு, இதெல்லாம் கேட்கக்கூடாது. கோயிலில் போனால் ஒன்று என்ன சொல்கிறாங்க, கண்ணை மூடுன்றாங்க, அப்புறம் வாயை மூடுன்றாங்க. எல்லாத்தையும் மூடிக்கிட்டா எப்படி? நான் என்ன சொல்கிறேன், கண்ணை திறங்க. தேவன் நம்முடைய கண்களை திறப்பாராக. நம்முடைய வாய்களின் கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். சரியான காரியத்தை வாயில போடுவோம், சரியான காரியத்தை கண்களுக்கு முன்பாக வைப்போம். நான் கண்டது என்னன்னா, சட்டையை பற்றியும் அதை பற்றியும் இதை பற்றியும் நம்ம ரொம்ப பிரதானமாக பேசி கொண்டு வந்தோமே எத்தனை வருஷமா, அதெல்லாம் பற்றி ஒன்றுமே கிட்டத்தட்ட ஒன்றுமே கிடையாது. இருதயத்தை பற்றி ஆதியாகமம் வெளிப்படுத்துகிற வர இருதயம் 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 இருதயம்னு அவ்வளவு பேசியிருக்குது இருதயம். இதை பற்றி கொஞ்சம் கூட பேசுறதே கிடையாது. அதனால அதுதான் எடுக்கிறேன். Hello, heart checkup. இன்னைக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறோம்? Heart checkup. ரெடியாக இருக்கீங்களாலாம் ஹார்ட் செக்கப்புக்கு? நிறைய பேர் முழிக்கிறாங்க, என்ன செக்கப் பண்ண போறாரோ, ரொம்ப இருக்குதே செக்கப்பு கப்புன்றாரு, நம்ம யாருன்னு சொல்லிடுவாரோ. முதல்ல இதை எடுப்போம். இருதயம் கெட்டு போயிருந்தா எப்படி இருக்கும் அந்த கண்டிஷன், நல்லா இருந்தால் எப்படி இருக்கும்? வேதம் சொல்லுது. ஒன்றுமே நான் பண்ண போகிறதில்ல, அந்த லிஸ்ட்டை சும்மா அப்படி எடுக்க போகிறேன். அதை கூட கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன், எல்லா லிஸ்ட்டில் ஃபுல்லாக சொல்ல போகிறதில்ல. கெட்டுப்போன இருதயம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, நல்ல இருதயம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, நீங்களே டிசைட் பண்ணீங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு. இது செக்கப்பு. ரிசல்ட் வந்து உங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. எல்லாம் உட்காந்துருக்கும் போது நல்லா புன்னகையோடு உட்காந்துருந்தீங்கன்னா யாருக்கும் ஒன்றும் தெரியாது, கண்டுபிடிக்க மாட்டாங்க.
கெட்ட இருதயத்தை பற்றி சொல்லும்போது திருட முழிக்கிற மாதிரி முழிச்சேன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க, ஓஹோ இவருக்கு அந்த பிரச்சனை இருக்கும் போல இருக்கு. நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நல்லா புன்னகையோடு நல்லா உட்காந்து, ஆ யாருக்கும் தெரியும், பயப்பட வேணாம். ஆனால் உங்களுடைய இருதயத்துக்கு தெரியும் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கிறது உங்களுடைய இருதயத்துக்கு தெரியும். முதல்ல ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன். கெட்டுப்போன இருதயம், இருதயத்தில் கோளாறு இருந்தால் கிறிஸ்தவ மக்களுக்கு அது எப்படிப்பட்ட இருதயமாக இருக்குன்னு வேதம் சொல்லுகிறது. சும்மா கண்கார்டன்ஸில் வர லிஸ்ட் இது, அவ்வளோதான். சுருக்கமாக தர்றேன். பலவிதமான இருதயங்களை குறித்து வேதம் போதிக்கிறது. இருதய கோளாறு இருக்கிறவங்களை பற்றி. என்ன இருதயம்? முதலாவது கடின இருதயம். வாசிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் கடின இருதயம் இருக்குது? யாருமே ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காது. கையை உயர்த்துறாதீங்க. கடின இருதயம் என்ன சொல்ல, சத்தியம் கேட்டால் கூட மாறுறது இல்லை. நாற்பது வருஷமா அடியேன் இதை தான் பின்பற்றி வந்தனாக்கும் அப்படியே போவனாக்கும். ஒருத்தர் இப்படி தான் இந்த சட்டையை கிட்டே பேசிட்டு இருப்பார் பாருங்க. அவர் வந்து அவர் வந்து என்கிட்ட மாட்டினார் ஒரு நாள், பல வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான் அவர். எல்லாம் இவங்கெல்லாம் என் நண்பர்கள் தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து. ஏன்னா அந்த மாதிரி சொசைட்டிலேருந்து தான் நானும் வர்றேன். ஸோ அவர் வந்து மாட்டினார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் அவரை வாங்கினேன்னு கூப்பிட்டு போய் நல்லா பரோட்டா சாப்ஸ் கிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவருக்கு பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஆரம்பித்தார், தம்பி நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லையாக்கும், இது இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், நீ சட்டையை சொல்கிறது இல்லையாக்கும், ஜடையை சொல்கிறது இல்லையாக்கும், அதே ஆக்குன்னு ஆரம்பித்தார். நான் பேச ஆரம்பித்தேன். அவரை பேசாமல் சாப்ஸ் சாப்பிட விட்டுட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். கடைசியில் இப்போ பார்த்தார் அவர், பைபிள் பைபிள்லேருந்து பேசணும் கையை அப்படி தூக்குனார். தூக்கி, தம்பி அண்ணன் இவ்வளோ நாள் இப்படி இருந்துட்டேன், இப்படியே பரலோகம் போயிடுறேன்பா நான், என்னை மட்டும் மாத்திராத நீ, இனிமே நான் மாறினா ஜனங்களே அடிப்பாங்க என்ன. அதெல்லாம் அப்போ சரிண்ணே பரலோகம் போய் மாறிக்கிறேன்றாரு அவர். என்ன பண்ணுறது அவர் அப்படியே தான் இருக்கிறார். இப்போவும் போகிறப்பெல்லாம் பார்ப்பேன் அவரை. அவங்களுக்கு நல்ல நண்பர்கள் தான். அவரும் பரலோகம் போக போகிறார், நானும் பரலோகம் போகிறோம். எப்படி போகிறோன்றது தான். கழுத வண்டியிலையும் போகிறான், குதிரை வண்டியிலையும் போகலாம், பிளேன்லையும் போகலாம், ட்ரெயின்லையும் போகலாம். ஹார்டு ஹார்ட், இருதய கடினம். டவுட்ஃபுல் ஹார்ட், சந்தேகமுள்ள இருதயம். இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொல்லியிருக்கு இல்லையா? மார்க் பதினொன்று இருபத்தி மூணுல வாஸ்தவம் இல்லையா? சந்தேகப்படுற இருதயம், டவுட்ஃபுல் ஹார்ட். இதெல்லாம் கெட்ட இருதயம் பாருங்க. இந்த இருதயத்தில் விசுவாசம் இருக்க முடியாது, இது மலையை பெயர்க்க முடியாது, ஒன்றத்தையும் மாற்ற முடியாது. டவுட்ஃபுல் ஹார்ட் இருக்கா உங்களுக்கு? ட்ரபுள்டு ஹார்ட். ட்ரபுள்டு ஹார்ட்னா கலங்குகிற இருதயம். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக இயேசு சொன்னார் இல்லையா? கலங்குகிற இருதயம். அநேகருடைய இருதயம் இன்றைக்கு கலங்கி போயிருக்கிறது. பயம், திகில் இவைகள் ஆட்கொண்டிருக்கிறது. கலங்கி போயிருக்கிற இருதயம்.
சாரோஃபுல் ஹார்ட், துக்க இருதயம். துக்கம்ங்கிறது சில நேரத்தில் சில இழப்புகள் ஏற்படும் போது, கஷ்டங்கள் வரும்போது துக்கம் உண்டாகிறது தான் செய்யுது, கண்ணீர் வருது. ஆனால் துக்கத்திலே வாழ்ந்துடக்கூடாது. இன்னிலேருந்து ப அடுத்த பத்து வருஷத்துக்கு துக்கத்திலே இருக்கக்கூடாது. ஒரு ஆள் மரிச்சா கூட அதுக்கு என்ன வைக்கிறாங்க? துக்க நிவர்த்தி கூட்டம்னு வைக்கிறாங்க. ஏன்னா அன்னையோட துக்கத்தை முடிச்சுக்கிட்டு வேலையை பார்ப்போம்னு அர்த்தம் இல்லையா? இதே துக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம வேலைக்கு போகாமல் படிக்காமல் ஒன்றும் பண்ணாமல் இப்படியே உட்காந்து துக்கம் துக்கம்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்ம வேலையை கவனிக்க வேண்டியது இருக்குது இல்லையா? அப்போ துக்க நிவர்த்தி கூட்டம்னு ஏன் வைக்கிறாங்க? அதுக்கு தான் அது. எப்படி சொல்லியிருக்குது சங்கீதம் முப்பது ஐந்துன்னு நினைக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்குது? சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். சாயங்காலம் வந்ததுன்னா விடியற் காலமும் வரணும். இந்த சாயங்காலத்திலேருந்து விடுதி விடிய காலம் வரைக்கும் அழுதுட்டு இருக்கலாம ஒழிய அதுக்கு மேலே அழுதுட்டு இருக்கக்கூடாது. இருக்கீங்களா? சாயங்காலம் வந்ததுன்னா விடியற் காலமும் வரணும். நிறைய பேருக்கு பாருங்க, துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விடியற் காலமே வர்றது இல்லை. இதையே நினச்சிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறது. துக்கம் ரியல் தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு இழப்பு ஏற்படும், துக்கம் ஏற்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவ ஜீவியத்தில் ஆறுதலை பெற்று இருதயத்தை தேற்றி கொள்ளக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இல்லைன்னா அந்த இருதயம் என்ன பண்ணுகிறது? விசுவாசம் வளர முடியாத இருதயமா, பெரிய காரியங்களை செய்ய முடியாத இருதயமா அது நம்மை கெடுத்து போடுகிறது. அந்த இருதயம், இருதயத்தை அந்த நிலைக்கு விடக்கூடாது, துக்கத்திலேயே இருக்கிற நிலைக்கு விடக்கூடாது. சரி, ஃபூலிஷ் ஹார்ட். எத்தனை பேருக்கு ஃபூலிஷ் ஹார்ட் இருக்குது? யாருக்குமே இல்லை போல இருக்குது. நான் சொல்கிறேன், எனக்கு இருந்தது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. முட்டாள் பயன்வாங்களா அந்த மாதிரி முட்டாள்தனமான இருதயம், முட்டாள்தனமான காரியங்களை விரும்புகிறது, முட்டாள்தனமான காரியம் பின்னால் போகிறது, முட்டாள்தனமாக சிந்திக்கிறது, முட்டாள்தனமாக செய்கிறது, முட்டாள்தனமான இருதயம். நிறைய பேர் அதுலேருந்து வந்திருக்கிறோம் இப்போ இல்லையா? நிறைய பேர் இன்னும் அதில் இருக்கிறாங்க. அந்த இருதயம் வந்து அதில் விசுவாசம் வளர முடியாது. அது பாசிட்டிவாக முன்னா முன்னேற்ற வாழ்க்கையை கொண்டு போய் செல்ல முடியாது. அதை பற்றி வேதம் பேசுகிறது. இதை நீங்கள் எடுத்து வேதத்தில் அதுக்கு உதாரணங்களை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் உதாரணங்களை கண்டுபிடிங்க, மற்றவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், இதெல்லாம் தெளிவாக விளங்கும். முட்டாள்தனமான இருதயம், கிரோஸ் ஹார்ட் அல்லது ஃபேட் ஹார்ட்னு சொல்லலாம், தடித்த இருதயம். தடித்த இருதயம்னா இப்போ பாருங்க, இப்போ இந்த நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு டெம்பரேச்சர் ஒரு லெவலில் வச்சுருக்கிறோம். சிலருக்கு குளிருது, சிலருக்கு ரொம்ப பத்தலை. ஏன்னா கொஞ்சம் தடியாக இருக்கிறவங்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க they become insensitive to cold. இந்த கோல்டு வந்து அவங்கள போய் சென்று அடையிறது கிடையாது. ஏன்னா கொழுப்பெல்லாம் மேலே ரொம்ப அதிகமாக, லேயர் அதிகமாக இருக்குது. இந்த இருதயம் தடித்து இருக்கும்போது இன்சென்சிட்டிவ் பீப்புள் ஆயிடுறாங்க. இன்சென்சிட்டிவிட்டி, மற்றவங்களை பற்றி கேர் பண்ணுறது கிடையாது, சொரணை இல்லைன்னுவாங்களே அந்த மாதிரி. மற்றவர்களை பற்றி ஒரு கரிசனை கிடையாது, ஒரு தயவு இரக்கம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. தடித்த இருதயம் அது ரொம்ப கெட்ட இருதயம் பாருங்க. அப்புறம் புரோக்கன் ஹார்ட், உடைந்த இருதயம். நிறைய பேருக்கு இன்றைக்கு பல்வேறு காரணங்களால் இருதயம் உடைந்து போயிருக்கிறது. தங்களுடைய சூழ்நிலை நிமித்தமாக, குடும்ப சூழ்நிலைகள், இருதயம் உடைந்தவர்களாக வந்திருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தராக இயேசு வண்டையில் வந்தீர்கள் என்றால் அந்த உடைந்து போன இருதயத்தை ஒரு உடைஞ்ச செவுரை எப்படி திருப்பி எழுத்து கட்டுறாங்களோ அதுபோல அற்புதமாக அவர் கட்டுவார். உடைந்த சுவர்களை எழுப்புகிறவர் அவர்.
உங்கள் இருதயம் அப்படியே இருக்கக்கூடாது. உடஞ்சி போயிடுச்சுன்னா உடஞ்சே இருக்கக்கூடாது. மீதி வாழ்நாள் முழுக்க உடஞ்ச இருதயத்தோடையே வாழக்கூடாது. சிலர் பாருங்க, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உடஞ்ச இருதயம், அடுத்த வருஷம் உடைந்த இருதயம்ன்ற அடியே வந்திருக்காருவாங்க. உடஞ்சி எப்போ பார்த்தாலும் உடஞ்சுதான் இருக்குது இருதயம். உடஞ்ச இருதயத்தோடய இருக்கிறாங்க. கிடையாது, தப்பு. ஸ்ட்ரைட் அண்ட் ஹார்ட் அடுத்தது, அதுனா நேரோ ஹார்ட், அதாவது குறுகிய இருதயம். நேரோ மென்டாலிட்டி மாதிரி இது குறுகிய இருதயம். இதுக்கு ஆப்போசிட் என்லார்ஜ்டு ஹார்ட்னு வேதத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிளைண்ட் ஹார்ட், குருட்டுத்தனமான இருதயம். டிசீவ்டு ஹார்ட், வஞ்சிக்கிற இருதயம், வஞ்சிக்கப்பட்ட இருதயம். டிசீவ்டு ஹார்ட், வஞ்சிக்கப்பட்ட பொய்களை நம்பி கெட்டு போன இருதயம். நிறைய பேர் அது அப்படி இருக்காங்க. கண்டெம்டு ஹார்ட், தன்னை குற்றவாளி குற்றவாளி என்று தீர்க்கிற இருதயம். நான் பாவி, நான் ஒன்றும் இல்லை, நான் தூசி, நான் அடியேன் ஒன்றுக்கு சமானம் கிடையாது, நான் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு கண்டம் பண்ணிக்கிட்டே இருக்குது. நான் ஒரு பெரிய பாவி, பாவியிலும் பிரதான பாவின்னு இப்படியே சொல்லிகிட்டே கிடக்க வேண்டியது. இதுக்கு வசனமெல்லாம் வர வச்சிருப்பாங்க. அது நல்லது இல்லை பாருங்க. அது மாதிரி சொல்லிட்டு இருந்தால் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர முடியாது. ஹாட்டி ஹார்ட் அல்லது ப்ரௌட் ஹார்ட், அகந்தை உள்ள இருதயம், பெருமை உள்ள இருதயம், அதை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்னு சொல்லி இருக்குது. ஃப்ரோவர்ட் ஹார்ட், ஃப்ரோவர்ட்னா தமிழ்ல எப்படி வருது? அக்ரவேட்டிங், இரிட்டேட்டிங், புஷி. சில ஜனங்களை பார்த்துருக்கீங்களா? தங்க விருப்பப்படி எல்லாம் நடக்கணும், எல்லாம் தங்க இதுபடி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப புஷ்ஷியாக இருப்பாங்க. போட்டு மற்றவங்களை போட்டு நெருக்கடி கொடுப்பாங்க. தங்க விருப்பப்படி எல்லாம் செய்யறது செய்யறதுக்கு செய்வாங்க. அதான் ஃப்ரோவர்டு ஹார்ட். பெர்வர்ஸ் ஹார்ட், திருக்குள்ள இருதயம், ரொம்ப ஒரு மாதிரி குறுக்குத்தனமாக சிந்திக்கிற ஒரு இருதயம். ஃபியர்ஃபுல் ஹார்ட், பயமுள்ள இருதயம், பயந்து போயிருக்கிற இருதயம். ரிவோல்ட்டிங் அண்ட் ரிபெல்லியஸ் ஹார்ட், அதாவது முரட்டாட்டம் பிடித்த இருதயம், கீழ்ப்படியாத ஒரு இருதயம். ஃபெயிண்ட் ஹார்ட், சோர்ந்து போகிற இருதயம். நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட இருதயம் இருக்குது, சோர்ந்து போயிடுறாங்க. வாழ்க்கையில் காரியங்கள்லாம் தாங்கள் நினைக்கிறபடி நடக்கலைங்கிறதுனால சோர்ந்து போயிருக்கிறது அவளுடைய இருதயம். வேதத்தில் எத்தனை தடவை சொல்லியிருக்குது சோர்ந்து போகாதேன்னு சொல்லி. சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண சொல்லி சொல்லி இருக்குது. சோர்ந்து போகிற இருதயம் நிறைய, சோர்வு சரி கிடையாது. இருதய சோர்வுங்கிறது சரி கிடையாது. டிவைடட் ஹார்ட், பிரிவினை உள்ள இருதயம். ஈவில் ஹார்ட், பொல்லாத இருதயம். ஒரு சுருக்கமான லிஸ்ட்டை வாசித்தேன். இன்னும் நீங்கள் போனீங்கன்னா நிறைய எடுக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஏன்னா நீங்கள் வந்து என்னமோ இருதயத்தை பற்றி பேசினாரு அப்படின்ட்டு போயிடக்கூடாது. இவ்வளவு பிரச்சனை இருக்குது இருதய கோளாறுல. இருதய நோய் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா பல்வேறு சோ இருதய நோயில் இத்தனை வகை இருக்குதுன்னுவாங்க. என்னென்ன பிரச்சனை உருவாகலாம்னு சொல்கிறாங்க. அதுபோல் இப்போ ஆவிக்குரிய விதத்தில் சிந்திச்சிட்டு இருக்கிறோம். என்னென்ன பிரச்சனை உருவாகலாம்? உள்ளத்தில் பயம் உண்டாகலாம், துக்கம் உண்டாகலாம், உடைந்த நிலை உண்டாகலாம், சந்தேகம் உண்டாகலாம், கடின இருதயமாக இருக்கலாம், தடித்த இருதயமாக இருக்கலாம், குறுகின இருதயமாக இருக்கலாம். இப்படியெல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் மக்களுக்கு இந்த இருதயத்தில் உண்டாகிறது. இதுதான் கெடுக்கிறது பாருங்க. இதுதான் அவர்கள் முன்னேற முடியாமல் மலைகளை பெயர்க்கிறவர்களாய் அவர்கள் மாறுவதை விட்டுவிட்டு அவர்கள் பிரச்சனைகளுக்கு அடிமைகளாக இருக்கும்படியாக அவர்களை மாற்றி விடுகிறது. ஏன்னா இருதயம் சரியில்லை, இருதயம் இப்படிப்பட்ட நிலையில் இருக்குது. இது ஏன் வாஸ்து காமிச்சேன்னு சொன்னால், இதை வைத்து நீங்கள் தீர்மானிக்கணும் எங்கே இருக்கிறீங்கன்னு. இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் அதை மாற்றுவதற்கு வேண்டிய நடவடிக்கை வேணும் வேணும். இதை வந்து மாற்ற முடியாது, இதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான காரியம் என்னன்னா, இதை மாற்ற முடியும். மற்ற எதையும் மாற்ற முடியாமல் இருக்கலாம், இதை கண்டிப்பாக நிச்சயமாக இன்னைக்கே நினைச்சால் மாற்ற முடியும். அதுதாங்க பெரியது. நான் சொன்னேன் இல்லையா, நிலம் அது இருதயம், அதில் விதைச்சா விளைய போகுது. என்ன விதைக்க? தப்பான காரியங்களை விதைச்சிட்டு இருக்கு. தப்பான டிவி ஷோவை பார்க்கறது, தப்பான மேகசினை படிக்கிறது, தப்பான காரியங்களை உள்ள செலுத்துறது, இப்படியே செலுத்தி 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 இருதயம் கெட்டு போயிருக்குது. தப்பான பிற்போக்கான சிந்தைகள், அசுத்த சிந்தைகள் இவெல்லாம் உள்ளத்துல நுழைந்து இருக்கிறது. இன்னைக்கு நினைச்சா நீங்க அந்த இருதயத்தை வெற்றியுள்ள இருதயமாக, சுத்தமுள்ள இருதயமாக, பரிசுத்தமுள்ள இருதயமாக, முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற இருதயமாக, சுகத்தை கொடுக்கிற இருதயமாக, செழிப்பை கொண்டு வருகிற இருதயமாக மாற்ற முடியும். அதனால தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டம் பண்றதுக்காக இல்லை, உங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றதுக்காக அல்ல. இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளலாம். அது ரொம்ப சுலபம், எல்லாத்த காட்டிலும் ரொம்ப சுலபம். இப்பவே ஆரம்பிக்கலாம். அதை சொல்றதுக்காக தான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நல்ல இருதயத்தை கொஞ்சம் பார்ப்போம். நல்ல இருதயம் லிஸ்ட். ஏன்னா நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும், நல்ல இருதயமா இருக்குதா, எந்த அளவுக்கு நல்லதா இருக்குது. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், அது முடிஞ்சிருச்சு, பயப்படாதீங்க. நல்ல இருதயம் இது எப்படி இருக்குது? பியூர் ஹார்ட், சுத்த இருதயம். வாசிச்சிருக்கீங்களா பைபிள்ல? சுத்த இருதயம். இருதயம் எப்படி இருக்க முடியுமா? சுத்த இருதயமா இருக்க முடியுமா? இருக்க முடியும். ஹம்பிள் ஹார்ட், தாழ்மை உள்ள இருதயம், அதையும் பைபிளில் வாசிச்சிருக்கீங்க இல்லையா? ஆனஸ்ட் ஹார்ட், உண்மை உள்ள இருதயம். குட் ஹார்ட், நல்ல இருதயம். ஓப்பன் ஹார்ட், திறந்த இருதயம். ஓப்பன் ஹார்ட், திறந்த இருதயம். ரைட் ஹார்ட், சரியான இருதயம். ஸ்டெட்ஃபாஸ்ட் ஹார்ட், உறுதியான இருதயம், அல்லது எஸ்டாப்ளிஷ்ட் ஹார்ட், அதுவும் உறுதியான இருதயம், நிலவரப்பட்ட இருதயம். நூத்தி பன்னெண்டாம் சங்கீதம் போதித்தேன் இல்லையா? அதான் எஸ்டாப்ளிஷ்ட் ஹார்ட்டை பற்றி போதித்தோம். நிலவரப்பட்ட இருதயம், அப்படியே செட்டில் ஆகிட்ட இருதயம், சில காரியங்களை நம்பி இருக்கிறது அது அந்த இருதயம். அதனால துர்ச்செய்தி வந்தால் கூட பயப்படாதான், பயம் இல்லை, திகில் இல்லை அந்த இருதயத்துக்கு. அப்படிப்பட்ட இருதயமாக இருக்கிறது. Steadfast heart, established heart, wise heart, ஞானமுள்ள இருதயம். முட்டாள்தனமான இருதயம் எப்படி மாறணும்? ஞானமுள்ள இருதயம். அவ்வளோதான். வெற்றிக்கும் தோல்விக்கும் இதுதான் வித்தியாசம். முட்டாள்தனமான இருதயம் என்னவாது? ஞானமுள்ள இருதயமாக மாறுது. மாற்றிடலாம், நாம நினச்சா மாற்றிடலாம். இன்னைக்கு அதுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு விதைகளை இங்கே கொடுத்துருக்கிறாரு. இந்த விதையை விதைச்சா சரியாக போகுது, அது வந்துடும் கண்டிப்பாக. வில்லிங் ஹார்ட், இணக்கமுள்ள இருதயம்.
If you're willing and obedient, மனமுவந்து செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அதான் வில்லிங்னஸ். நிறைய பேருக்கு நீ வில்லிங்னஸே கிடையாது பாருங்க. வில்லிங்னஸே கிடையாது. கேட்கும்போது, வசனத்தை கேட்கும்போது வில்லிங்னஸோட கேட்கணும். நான் மாற விரும்புகிறேன், என் ஜீவிதத்தில் மாற்றம் அவசியம், அதுக்கு தான் வந்திருக்கேன் சர்ச்சுக்கு நான். என் ஜீவித்தை மாற்றக்கூடிய காரியங்களை நான் கேட்க வேணும், அதை நான் செயல்படுத்த வேண்டும். என்ன செய்யணுமோ அதை நான் செய்ய ரெடி. என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை விரும்புகிறேன், அது நடக்க வேணும் என்று அந்த உறுதியோடு இருக்க வேண்டும். Willing heart. Merry heart. Merry ஹார்ட்னா ரொம்ப சந்தோஷிக்கிற ஒரு இருதயம், அது ரொம்ப அவசியம். சந்தோஷிக்கிற ஒரு இருதயம். எப்போ பார்த்தாலும் அப்படியே இந்த எலுமிச்சம்பழத்தை வாயில வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. மூணு சில கிறிஸ்தவங்க அப்படி இருக்காங்க பாருங்க. அவங்க இருக்கிறத பார்த்தே சொல்லிடலாம் எங்கே கோயிலுக்கு போகிறாங்கன்னு. அவங்க பைபிளை கையில் தூக்கிட்டாங்கன்னா ஒரு சிரிப்பும் வராது, சிலையாட்டம் ஆயிடுவாங்க அவங்க. எந்த ஒரு இதுவும் இருக்காது, மூணு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிரிக்கிறதே பாவம்னு அவங்களுக்கு அது ஒரு அது ஒரு இது. சிரிக்கவே கூடாது, சந்தோஷப்படவே கூடாது. எனக்கு ஒருத்தர் தெரியும், சின்ன வயசுல சிரிக்காத சிரிக்காதுன்னு சொல்லிப்பார். அவர் சிரிக்காதுன்னே பேர் வச்சுட்டோம் அவருக்கு. ஒரு பிரசங்கியார், சிரிக்காத சிரிக்காத பாரு. நாங்கள் சின்ன பசங்க ஏதோ சொல்லி சிரிச்சிட்டு இருப்போம், அது கூட சிரிக்கக்கூடாதுன்னு பாரு அவர். சந்தோஷமா பட கிறிஸ்தவனாக இருந்தால் சந்த சிரிச்சு கிரிச்சு நல்லா ஜாலியாக இருக்க முடியாது. சந்தோஷமே இருக்கக்கூடாது உனக்கு, மூணு இருக்கணும். அவரை மாதிரி சட்டையை மாட்டிக்கிட்டு, அவரை மாதிரி கிராப் வெட்டிக்கிட்டு, அவரை மாதிரியே இருக்கணும், மூணு இருக்கணும், விரைச்சிக்கிட்டு இருக்கணும். இந்த சோசன் ஃப்ரோசன்னுவாங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட ஐஸ் கட்டியில் வைக்கப்பட்டவர்கள். மெரி ஹார்ட், சந்தோஷப்படுற பாருங்க. வர்றோம் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து இருக்கிறோம், நல்லா சந்தோஷமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறது, சந்தோஷமாக பாடுறது, சந்தோஷமாக ஆராதிக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? வீட்டில் சந்தோஷம் இருக்கணும். வீட்டில் நல்லா சிரித்து பேசுறது, நல்லா ஒருவரோட ஒரு சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? வீட்டில் போய் இப்படி ஸ்டிஃபாக இருந்து பாருங்க. சிலர் சொல்கிறாங்க, சில மனைவிமார் சொல்கிறாங்க, புருஷன்மார் அப்படியே ஸ்டிஃபாக இருக்கிறாருங்க, ஒன்றுமே ஒரு சந்தோஷம். இதுக்கெல்லாமா லெசன் எடுக்க முடியும். மெரி ஹார்ட், அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட், புரிந்து கொள்ளுகிற இருதயம். பர்ஃபெக்ட் ஹார்ட். பர்ஃபெக்ட் ஹார்ட்னா உத்தம இருதயம்னு தமிழில் வருது. உத்தம இருதயம். நீங்கள் எப்படிப்பட்ட இருதயம் வேணுமோ அப்படிப்பட்ட இருதயத்தை உடையவர்களாக இருக்கலாம். இப்போ வாஸ்த நிலை லிஸ்ட்டில் இதில் என்ன மாதிரி இருதயம் உங்களுக்கு தேவையோ அப்படிப்பட்ட இருதயத்தை நீங்கள் அடையலாம் என்கிறது தான் நற்செய்தி. இந்த இருதயத்தை மாற்றுவதன் மூலமா வாழ்க்கையை மாற்றி விடலாம்.
வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், பதினாறு ஒன்பது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் எங்க தேடிட்டு இருக்குதான். நிறைய பேர் கர்த்தரை தேடிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, இருக்கீங்களா? கர்த்தரை நம்ம தேட வேண்டியது, அவர் ஒன்றும் காணாம போயிடல, அவர் நம்மளை தேடிட்டு இருக்கிறாரு. என்ன தேடிட்டு இருக்கிறார்? உத்தம இருதயத்தை. இருதயத்தை சரிப்படுத்தின ஆள் இருக்கானா? இருதயத்தை சீர்படுத்தின ஆள் இருக்கானா? ஏன்னா அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அவன் தான் சரியான விதத்தில் அதை உபயோகப்படுத்துவான். இருதயத்தை சீர் செய்த ஆள், இருதயத்தை சரியான நிலைக்கு கொண்டு வந்த ஆள், அதை உத்தம இருதயமாக ஆக்குவதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிற ஆள், அப்படிப்பட்டவனை தேடிக்கொண்டிருக்கிறது. ஏன்? தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி, அவன் நிமித்தமாக அவனுக்கு அற்புதங்களை செய்யும்படி, அவனுக்கு அடையாளங்களை செய்யும்படி, அவனுக்கு அதிசயமான காரியங்களை நடப்பித்து தரும்படி, அவனுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும்படி தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க தேவன் சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார். உத்தம இருதயத்தோடு இருக்கிறவனை தேடி பார்த்து கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், அப்ப நம்ம இருதயத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். இருதயத்துல கவனம் செலுத்தினா இந்த தேடிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய கண்கள் நம் மீது வைக்கப்பட ஆரம்பிக்கிறது. ஏன்னா இருதயம் நல்லா இருந்தா பணம் கொடுத்தா கரியா சரியான விதத்தில் உபயோகப்படுத்துவோம். இருதயம் நல்லா இருந்தா நமக்கு ஆசீர்வாதங்கள் கொடுத்தா அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இருதயம் நல்லா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த நல்ல இருதயம் தான் நல்ல காரியங்களை பிறப்பிக்கும். கர்த்தர் தேடிக்கிட்டு இருக்கிறார். எத்தனை பேர் தீர்மானிக்கிறீங்க இன்றைக்கு நான் அப்படிப்பட்டவனாக இருப்பேன் என்று?